சிக்கன் gravy பண்ண போகிறோம். சிக்கன் gravy க்கு என்னென்ன வேணும் அப்படின்றத நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சோண்டு மல்லி புதினா. கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் வந்து வெறும் மல்லி புதினா மட்டும் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 2-3 பட்டை, அப்புறம் வந்து கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் இதில் 2 ஏலக்காய் இருக்குது. இந்த மசாலா என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு மிளகாத்தூள், இது வந்து மிளகு ஜீரகம் அரைச்சி தூள், இது வந்து மஞ்சத்தூள். மிளகு ஜீரகம் அரைச்சது வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து 4 கரண்டி எடுத்திருக்கேன், 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வதக்குறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? எப்படி gravy செய்கிறதுன்னு பார்ப்போம். chicken gravy, chicken குழம்பு இல்லை, chicken gravy. சோம்பு பட்டை கிராம்பெலாம் போட்டிருக்கோம்ல, அதை வந்து அடுப்பில் போட்டுடலாம். இது வந்து பட்டுன்னு வெடிக்கும், அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. எனக்கு சூடானால் போதும், எனக்கு வந்து ரொம்ப பொரியலாம் வேணாம். அதை அந்த பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கிறது அப்படியே லைட்டாக சூடானால் போதும். என் பையன் தான் வீடியோ எடுக்கிறான், அதனால் கிட்ட வச்சு எடுத்தால் கையில் கீழே போட்டுருமோன்னு எனக்கு ஒரு பயம். அதனால் இப்படி இப்படி வச்சு எடுக்க சொல்கிறேன். கொஞ்சம் பரவாயில்ல, சூடாயிடுச்சு, அதாவது பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே மல்லி புதினாவும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பொடிசாக அரிஞ்சும் போட்டுக்கலாம், இல்லை இடையில இடையில வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே ரெண்டாக ஒரு கொத்து அப்படியே ரெண்டாக வெட்டி இதில் போட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு ஒரு சைடு இருக்கும். ஃப்ளேவர் மட்டும் குழம்புக்கோ கிரேவிக்கோ நம்ம எடுக்கிறது அப்படியே இதாகிடும், அப்படியே தனியாக கடந்துடும். நம்ம எடுக்கிறப்ப வராது, சும்மா சும்மா திப்பி திப்பியாக வராது. கொஞ்சம் இன்னும் தேவைக்கு ஏற்ற மாதிரி கிரேவிக்கு ஒரு 1/2 கிலோ தான் இருக்கும் சிக்கன், அதனால் கிரேவிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எனக்கு கையளவு தான் தெரியும், நான் கையளவே போட்டு பழகிட்டேன்னா அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன், அதாவது டீ ஸ்பூன் சொல்லுவாங்கள்ல, அதோட கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கும்ல, அதில் வந்து 2.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் வந்து நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி கிரேவிக்கு ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன்னா கணக்காக 2 ஸ்பூன் தான் ஊற்றணும் அப்படின்னு இல்லை. கரெக்டாக அதே அளவுகளோடலாம் எந்த ஒரு சமையலும் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு அது அதிகமாக இருந்தால் பிடிக்காது.
ஒவ்வொருத்தங்களுக்கும் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், அதனால் நம்மளுடைய விருப்பம் தான். மெத்தட் எல்லாம் ஒன்று தான், ஆனால் அதில் போடுற இன்க்ரீடியன்ஸும் ஒன்று தான். ஆனால் அதில் வந்து நம்ம போடுற அளவுகள் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன கூட குறைச்சி போட்டுக்கலாம், அது வந்து தவறு கிடையாது. நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். இந்த gravy க்கு வந்து உருளைக்கிழங்கு போடலாம், கூட அடிஷ்னலாக உருளைக்கிழங்கு போடலாம். அதோட வாழைக்காய் போடலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டும் போடலாம். இது அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் வந்து கறி போட்டுக்கலாம், சிக்கன் போட்டுக்கலாம். இதே மெத்தடில் மட்டன் செய்யலாம், சோயா பீன்ஸு செய்யலாம், உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம், பட்டாணியும் உருளைக்கிழங்கு போட்டு இதே மெத்தட்லேயே செய்யலாம். இது இப்போவே போட்டு மசாலா போடுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா அது வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கிட்டோம்னா அது சிக்கன்லேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லு வராது. சிக்கன் வந்து அப்படியே போட்டு நம்ம மசாலா போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்ப ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயம் தக்காளியோட போட்டு வதக்கிறப்ப நம்ம வந்து சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லு, அது ஒரு மாதிரியாக ஸ்மெல் அடிக்கும், அந்த ஸ்மெல்லு இருக்காது. இது நல்லா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மசாலா போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எல்லா மசாலாவும் போட்டுக்கலாம். மஞ்சள் இதுக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். குழம்பு கொதித்து நல்லா அந்த இது gravy நல்லா கொதித்து வர்ற டைமில் நம்ம வந்து இது போட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் இப்படி இருந்தாதுன்னா தான் அது அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இழுத்துடும். சிக்கன் வந்து ஃபுல்லாக இழுத்துடும் தண்ணியெல்லாம். நம்ம எது செஞ்சாலும் எந்த ஒரு சமையல் செஞ்சாலும் அது வந்து இன்ட்ரெஸ்டோடு செய்யணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அம்மா பாட்டி அவங்கெல்லாம் வந்து செஞ்சுருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் அதாவது அடுப்பில் வச்சுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
வேக வைக்கிற பொருளை மட்டும் தான் அடுப்பில் வச்சுட்டு அந்தாண்ட போவாங்க. மற்றபடி எது செஞ்சாலும் பக்கத்துலேயே இருந்து அப்படியே செய்வாங்க. அதிகபட்சம் 2 மணி நேரத்துலேருந்து ஒரு 4-5 டிஷ்ஷு செஞ்சுட்டு வந்துடுவாங்க நம்ம அம்மா, நம்ம பாட்டி அவங்க எல்லாம். ஓகே, எண்ணெய் லைட்டாக பிரியுது. இப்போதைக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போம். இது சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிப்போம். அதிலே தண்ணி விடும். திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரிலாம் தண்ணி விடாதீங்க. 1.5 ஸ்பூன் அப்படின்னு 1.5 டம்ளர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஒரு 2-2.5 டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா வேகணும். இது அப்படியே நல்லா வேகட்டும். ரெடி ஆகிடுச்சி, gravy ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு எடுத்துடலாம். ஓகேவா? அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது அப்படியே குழம்பு மாதிரி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை gravy மாதிரி வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ரெடி ஆகிடுச்சி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.